ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சட்னி தாங்க செய்ய போகிறோம். எதை வச்சு பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தண்டை வச்சு தாங்க. என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் எந்த காய் எடுத்தாலும் சட்னி பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க. Welcome back to our channel. இந்த காலத்து குட்டீஸை வந்துட்டு சாப்பிட வைக்கிறதுனா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால தாங்க நான் எந்த காய் கிடைச்சாலுமே மேக்ஸிமம் அதை அவங்களுக்கு சட்னியாக அரைச்சாவது அப்படியே வாய்க்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவேன். சரி, அதை தான் நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு. அதுவும் தண்டு பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் நாரெல்லாம் ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு மிஸ் ஆகி வந்துடும். அப்போ அவங்களுக்கு ரொம்பவே இதாக ஃபீல் பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்ம சட்னி அரைச்சலான்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கான ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கடாயை எடுத்து வச்சு அதில் நல்லா ஆயில் ஆட் பண்ணுங்கள். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே அரை ஸ்பூன் வாசனைக்காக வரமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு. இப்போ இதெல்லாமே நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயில் அகைன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தண்டை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்டை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதில் இருக்க அந்த நூல் நூலாக வரும் இல்லையா, அது எல்லாத்தையும் தனியாக நல்லா எடுத்துட்டு பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக எந்த வகையில் கொடுத்தாலும் நல்லது தான். அதை நம்ம வந்துட்டு எப்படிலாம் சாப்பிட்றாங்கன்னு நோட் பண்ணுவோம். என் பையன் பார்த்திங்கன்னா சட்னியாக கொடுத்தோம் அப்படின்னா எதாக இருந்தாலும் அமைதியாக இட்லி தோசைக்கு எடுத்துக்குவோம். அது தோசைக்கே சட்னியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சமத்தாக எடுத்துக்குவார். அதே போல் நீங்களும் உங்கள் குழந்தை சாப்பிட மாட்றான் அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் மூடி தேங்காவை துருவி ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா சூடாக ஆறட்டும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு இதுக்கப்புறமா வந்துட்டு நாம் இப்போ தண்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக அரைக்கும் போது அது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும். இதுங்க இதே ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா அது வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும். நீங்கள் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Thandu Chutney நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.